Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட தவணை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்திய நாட்டோட முதுகெலும்பே விவசாயம்தான். விவசாயத்தை நம்பி பார்த்திங்கன்னா இந்தியாவில் கோடிக்கணக்கான குடும்பங்கள் இருக்குது. அப்படி இருக்கையில் விவசாயத்திலோட வருமானம் கம்மி, ப்ளஸ் வந்து செலவுகள் அதிகம் போன்ற காரணங்களால் விவசாயத்தை விட்டு வேறு வேலைக்கு செல்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை கருத்தில் கொண்டு தான் ஒவ்வொரு ஆண்டும் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழே ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கிட்டு வராங்க. இதுவரை இந்த திட்டத்தில் பத்தொம்போது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இருபதாவது தவணையும் இந்த மாதம் வழங்க போகிறாங்க. அதுக்கான நேம் லிஸ்ட் வெளியாக இருக்குது. அதில் உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இருந்தால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வெளியிட்ட உடனே வந்து சேரும். அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா அடுத்த தவணையிலிருந்து விவசாய அடையாள எண் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் தனித்துவமான எண் பெறும்போது இதை வைத்து பிஎம் கிசான் சம்மான் நிதி மட்டும் இல்லாமல் மத்திய அரசு, மாநில அரசு வழங்கும் அனைத்து சலுகைகளுமே பெற முடியும்.